அனைவருக்கும் வணக்கம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான விஷயம் பார்த்துடலாம். நம்ம சேனலில் வீடியோ பார்க்குறவங்கள 70லேருந்து 75% வியூவர்ஸ் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க தான் இருக்கீங்க. 20லேருந்து 25% தான் சப்ஸ்கிரைப் பண்ண வியூவர்ஸ் இருக்கீங்க. இப்போ நீங்கள் இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலை அண்ட் எனக்கு நீங்கள் ஹெல்ப் பண்ணணும்னு நினச்சிங்க அப்படின்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அது எனக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ப்ளஸ் இன்னும் நல்ல குவாலிட்டி கண்டென்ட் கொடுக்கணும் அப்படின்ற ரெஸ்பான்சிபிலிட்டியும் வரும். Thank you.
வணக்கம். இன்னைக்கு நாம ஒரு முக்கியமான விஷயத்தை கொஞ்சம் ஆழமா பார்க்க போறோம். பன்னாட்டு பொருளியல், அதாவது International Economics. இதுக்காக உங்ககிட்ட இருந்து கிடைச்ச சில பாடப்புத்தக குறிப்புகள் இருக்கு இல்லையா, அதை வச்சு தான் இந்த அலசலை செய்ய போறோம். நம்ம நோக்கம் என்னன்னா, சிம்பிளா சொல்லணும்னா, நாடுகள் ஏன் ஒன்னோட ஒன்னு வியாபாரம் செய்யுது, அது எப்படி நடக்குது, அப்புறம் இந்த பணம் முதலீடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள், குறிப்பா இந்த அயல்நாட்டு செலுத்து சமநிலை, அதாவது பேலன்ஸ் ஆஃப் பேமெண்ட்ஸ், அப்புறம் பண மாற்று வீதம் எக்ஸ்சேஞ்ச் ரேட், அதோட அயல்நாட்டு நேரடி முதலீடு FDI, இதோட அடிப்படைகளை புரிஞ்சுக்கிறது தான்.
ஆமா, ரொம்ப முக்கியமானது இதெல்லாம்.
யோசிச்சு பாருங்களேன், நாம வாங்குற இந்த வெளிநாட்டு பொருட்கள் எல்லாம் எப்படி நம்ம கைக்கு வருது? இல்ல நாம வெளிநாடு போனா பணத்தை மாத்தும் போது அந்த ரேட் எப்படி நம்ம பட்ஜெட்டை பாதிக்குது? இந்த மாதிரி நம்ம அன்றாட வாழ்க்கையோட இத கொஞ்சம் இணைச்சு பார்க்கலாமா? வாங்க ஆரம்பிக்கலாம். சரி, முதல்ல ரொம்ப அடிப்படையான கேள்வி, எதுக்காக நாடுகள் தங்களுக்குள்ளேயே வியாபாரம் பண்ணணும்? நம்ம நாட்டுக்குள்ளேயே பண்ற வியாபாரத்துக்கும் நாடுகளுக்கு நடுவுல பண்ற வியாபாரத்துக்கும் என்ன பெரிய வித்தியாசம்?
பணம் வேற வேறையா இருக்கு இல்லையா? அப்புறம் ஆளுங்களும் மூலதனமும் ஒரு நாட்டை விட்டு இன்னொரு நாட்டுக்கு சட்டுன்னு போக முடியாது.
ஆமா, சட்ட திட்டம் வரியெல்லாம் கூட வித்தியாசமா இருக்கும் தானே?
ஆமா, சரியா சொன்னீங்க. முக்கிய காரணம் என்னன்னா, எல்லா நாட்டிலையும் எல்லா வளங்களும் ஒரே மாதிரி இல்ல. அதுதான் பாயிண்ட். சில நாட்டுல சில வளங்கள் ஜாஸ்தியா இருக்கும், சிலது குறைவா இருக்கும். இப்போ பன்னாட்டு வணிகம் என்ன பண்ணுதுன்னா, ஒவ்வொரு நாடும் தனக்கு எது நல்லா வருமோ, எதை கம்மி செலவுல உற்பத்தி செய்ய முடியுமோ அதுல கவனம் செலுத்த வைக்குது. அதாவது சிறப்பு தேர்ச்சி, ஸ்பெஷலைசேஷனுக்கு இது உதவுது.
ஓஹோ, ஸ்பெஷலைசேஷன்.
ஆமா, இதனால இருக்கிற வளங்களை இன்னும் திறமையா பயன்படுத்த முடியுது. அந்த பழைய பொருளாதார கொள்கைகள் படி பார்த்தா இதுல ஈடுபடுற ரெண்டு நாடுகளுமே பலன் அடையணும். அதுதான் அடிப்படை நோக்கம்.
சரி, இந்த வியாபாரம் எப்படி நடக்குதுன்னு விளக்க சில கொள்கைகள் இருக்குமே, அதுல முக்கியமானது ஆடம் ஸ்மித்தோட முழுமையான செலவு சாதக கோட்பாடு, அப்சல்யூட் அட்வான்டேஜ் சொல்றாங்களே அது.
ஆமா.
அதாவது ஒரு நாடு மத்தவங்களை விட ஒரு பொருளை ரொம்ப திறமையா குறைஞ்ச செலவுல செஞ்சா அதுல மட்டும் கவனம் செலுத்திட்டு மத்ததை இறக்குமதி பண்ணிக்கலாம் அப்படிதானே? உதாரணத்துக்கு பாடப்புத்தகத்துல சொல்ற மாதிரி இந்தியா கோதுமையையும் சீனா துணியையும் நல்ல உற்பத்தி செஞ்சா இந்தியா கோதுமையை ஏற்றுமதி பண்ணி துணியை வாங்கிக்கலாம். சீனா துணியை ஏற்றுமதி பண்ணி கோதுமையை வாங்கிக்கலாம். ரெண்டு பேருக்குமே லாபம்.
சிம்பிள். ஆனா உலகம் அவ்வளோ சிம்பிள் இல்லையே. இப்போ இன்னும் கொஞ்சம் சுவாரஸ்யமான இடத்துக்கு வரோம். டேவிட் ரிகார்டோவோட ஒப்பீட்டு செலவு சாதக கோட்பாடு, கம்பேரட்டிவ் அட்வான்டேஜ்.
இது கேள்விப்பட்டிருக்கேன்.
இது என்ன சொல்லுதுன்னா, ஒரு நாடு ரெண்டு பொருளையுமே மத்த நாட்டை விட நல்லா செஞ்சாலும் கூட, ஆமா, செஞ்சாலும் கூட அது எந்த பொருளை ஒப்பீட்டளவுல இன்னும் திறமையா செய்தோ, அதாவது குறைஞ்ச வாய்ப்பு செலவுல, லோவர் ஆப்பர்ச்சுனிட்டி காஸ்ட்ல செய்தோ, அதுல கவனம் செலுத்தினா ரெண்டு பேருக்குமே நல்லதுங்கிறாரு.
அப்படியா? ஓ, புரியுது. அதாவது எதை விடுறதுனால குறைஞ்ச நஷ்டம் வருதோ அதை செய்யறது.
கிட்டத்தட்ட அப்படிதான். ஒரு சின்ன உதாரணம் சொன்னா புரியும். ஒரு டாக்டர் இருக்காருன்னு வச்சுக்கோங்க. அவரே ரொம்ப வேகமா டைப் அடிக்கவும் செய்வாரு, அவரோட செக்ரட்டரிய விட வேகமா டைப் செய்வாருன்னு கூட வச்சுக்கலாம். ஆனா அவர் டைப் அடிக்கிற நேரத்துல அவரால நோயாளிய பார்த்தா இன்னும் பல மடங்கு அதிகமா சம்பாதிக்க முடியும்.
சரிதான்.
அப்போ அவர் டைப் அடிக்கிறதுக்கு பதிலா ஒரு உதவியாளரை வச்சுக்கிறது தானே புத்திசாலித்தனம்.
ஆமா, அது லாபகரமா இருக்கும்.
அதே மாதிரி தான் நாடுகளும். பாடப்புத்தகத்துல அமெரிக்கா இந்தியா உதாரணம் இருக்கு. அமெரிக்கா துணி, கோதுமை ரெண்டையுமே இந்தியாவை விட நல்லா உற்பத்தி செஞ்சாலும் கோதுமையில அதோட ஒப்பீட்டு சாதகம், அந்த கம்பேரிட்டிவ் அட்வான்டேஜ் ரொம்ப அதிகமா இருக்கலாம். இந்தியாவுக்கு துணியில ஒப்பீட்டு பாதகம், கம்பேரிட்டிவ் டிஸ்அட்வான்டேஜ் குறைவா இருக்கலாம்.
ஓகே.
அப்போ அமெரிக்கா கோதுமையிலையும் இந்தியா துணியிலையும் கவனம் செலுத்துறது தான் ரெண்டு பேருக்கும் அதிக பலன் வரும். இதுதான் ரிக்கார்டோவோட முக்கியமான பங்களிப்பு, செயல்திறனை, எஃபிஷியன்சிய அதிகப்படுத்துறது.
அப்போ சரி, இந்த செலவு வித்தியாசங்களுக்கு என்ன காரணம்? ஏன் ஒரு நாடு மலிவா உற்பத்தி செய்யுது? இதுக்கு நவீன கோட்பாடுகள், குறிப்பா அந்த ஹெக்ஷரோலின் கோட்பாடு, ஹெக்ஷரோலின் தியரி பதில் சொல்லுதா?
ஆமா, சொல்லுது. ஹெக்ஷரோலின் கோட்பாடு, இல்லனா அதுக்கு இன்னொரு பேரு காரணி இருப்பு கோட்பாடு, ஃபேக்டர் என்டோமென்ட் தியரி. இது என்ன சொல்லுதுன்னா, இந்த ஒப்பீட்டு செலவு வித்தியாசத்துக்கு காரணம் நாடுகள் கிட்ட இருக்கிற உற்பத்தி வளங்களோட அளவுதான்.
உற்பத்தி வளம்னா?
அதாவது ஒரு நாட்டுல உழைப்பாளர்கள், லேபர் அதிகமா இருந்தா அந்த நாடு உழைப்பாளர்களை அதிகமா பயன்படுத்துற பொருட்களை உற்பத்தி செஞ்சு ஏற்றுமதி செய்யும். உதாரணமா இந்தியா மாதிரி நாட்டுல துணி உற்பத்தி, கைவினைப் பொருட்கள் இதெல்லாம்.
சரி.
இன்னொரு நாட்டுல மூலதனம், கேபிட்டல், அதாவது மிஷின், பணம், தொழில்நுட்பம் இதெல்லாம் அதிகமா இருந்தா அந்த நாடு மூலதனத்தை அதிகமா பயன்படுத்துற பொருட்களை ஏற்றுமதி செய்யும். உதாரணத்துக்கு அமெரிக்கா, ஜெர்மனி மாதிரி நாடுகள்ல பெரிய இயந்திரங்கள், கார்கள்.
ஓஹோ.
பழைய கொள்கைகள், அதாவது ஸ்மித், ரிகார்டோ எல்லாம் வெறும் உழைப்ப மட்டும் பார்த்துச்சு. ஆனா ஹெச்ஓ கொள்கை உழைப்பு, மூலதனம் ரெண்டையுமே கணக்குல எடுத்துக்குது. இது ஒரு முக்கியமான முன்னேற்றம்.
ஓகே, இதனால நாடுகளுக்கு என்னென்ன நல்ல விஷயங்கள் நடக்குது, பலன்கள் என்ன?
பார்த்தோம்னா உற்பத்தி திறன் கூடுதுன்னு சொன்னீங்க.
ஆமா.
அப்புறம் உலக அளவுல ஓரளவுக்கு விலை சமநிலை வருது. அது ஒரு பாயிண்ட்.
வளங்களை நல்லா பயன்படுத்த முடியுது, மக்களுக்கு விதவிதமான பொருட்கள் கிடைக்குது, வேலைவாய்ப்பு உருவாகுதுன்னு நிறைய சொல்றாங்க. இதுதானே முக்கியமானது?
ஆமா, இது எல்லாமே முக்கியமான நன்மைகள் தான். அதோட வணிக வீதம் அப்படிங்கிற ஒரு விஷயமும் முக்கியம். Terms of trade.
Terms of trade அப்படின்னா ரொம்ப சிம்பிளா சொன்னா, நாம ஏற்றுமதி பண்ற பொருளோட விலைக்கும் இறக்குமதி பண்ற பொருளோட விலைக்கும் உள்ள விகிதம் தான் அது. குறிப்பா நிகர பண்டமாற்று வணிக வீதம்னு ஒன்னு இருக்கு, நெட் பார்ட்டர் டேர்ம்ஸ் ஆஃப் ட்ரேட்னு. அது 100க்கு மேல இருந்தா நமக்கு சாதகம்.
எப்படி?
அதாவது அதே அளவு ஏற்றுமதிக்க முன்னாடி வாங்குனதை விட அதிக இறக்குமதியை இப்ப வாங்க முடியும்னு அர்த்தம். இது நம்ம நாட்டோட வாங்கும் சக்தியை காட்டுது.
சரி, இது பொருட்கள் பரிமாற்றம் பத்தி. இப்ப கொஞ்சம் பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு போலாம். வணிக கொடுப்பல் நிலை, பேலன்ஸ் ஆஃப் ட்ரேட், பிஓடின்னு சொல்றாங்களே, அது என்ன? இது வெறும் கண்ணுக்கு தெரியிற பொருட்களை, விசிபிள் கூட்ஸை மட்டும் கணக்குல எடுத்துக்குமா?
கரெக்ட். பிஓடிங்கிறது ஒரு குறிப்பிட்ட காலத்துல ஒரு நாடு ஏற்றுமதி செஞ்ச பொருட்களோட மதிப்புக்கும் இறக்குமதி செஞ்ச பொருட்களோட மதிப்புக்கும் உள்ள வித்தியாசம் மட்டும்தான். ஏற்றுமதி அதிகமா இருந்தா சாதகமான பிஓடி, இறக்குமதி அதிகமா இருந்தா பாதகமான பிஓடி.
ஆனா இது முழு கணக்கு இல்லையா?
இல்லவே இல்ல. ஏன்னா நாடுகள் பொருட்களை மட்டும் பரிமாறிக்கிறது இல்லையே, சேவைகள் இருக்கு.
ஆமா, டூரிசம், ஷிப்பிங், சாஃப்ட்வேர்.
கரெக்ட். அப்புறம் பணம் அனுப்புறது, முதலீடு செய்யறது, இதெல்லாமும் இருக்கு. அங்கதான் அயல்நாட்டு செலுத்து சமநிலை, பேலன்ஸ் ஆஃப் பேமெண்ட்ஸ், பிஓபி வருது. இதுதான் பெரிய படம்.
ஓஹோ, பிஓபி.
பிஓபிங்கிறது ஒரு நாடு ஒரு குறிப்பிட்ட காலத்துல உலகத்தோட மத்த நாடுகளோட செஞ்ச எல்லா விதமான பொருளாதார பரிவர்த்தனைகளோட ஒரு முழுமையான கணக்கு. இது பிஓடியை விட ரொம்ப விரிவானது. இதுல முக்கியமா ரெண்டு கணக்குகள் இருக்கு. ஒன்னு நடப்பு கணக்கு, கரண்ட் அக்கவுண்ட்.
அதுல என்ன வரும்?
அதுல இந்த பொருட்கள், சேவைகள், அப்புறம் வெளிநாட்டுல இருந்து வர பணம், அன்பளிப்பு, உதவி மாதிரி இதெல்லாம் வரும். இன்னொன்னு மூலதன கணக்கு, கேபிட்டல் அக்கவுண்ட்.
இதுல வெளிநாட்டு கடன், வெளிநாட்டு முதலீடு இதெல்லாம் வரும்.
சரி. இன்னொரு கணக்கும் இருக்கு, அதிகாரப்பூர்வ ஒதுக்கு கணக்கு, ஆஃபிஷியல் ரிசர்வ்ஸ் அக்கவுண்ட். அது சென்ட்ரல் பேங்கோட கையிருப்பு மாற்றங்களை காட்டும். சொல்லப்போனா பிஓபி ஒரு நாடு உலகத்தோட எப்படி பணப்பரிவர்த்தனை செய்யுதுன்னு காட்டுற ஒரு ஸ்டேட்மெண்ட் மாதிரி.
ஒரு கண்ணாடி மாதிரியா?
ஆமா, ஒரு கண்ணாடி மாதிரி. ஒரு நாடு தன்னோட வருமானத்துக்குள்ள செலவு செய்யுதா இல்ல வெளியே இருந்து கடன் வாங்கி செலவு செய்யுதான்னு இதுல இருந்து ஓரளவுக்கு தெரிஞ்சுக்கலாம்.
அப்போ இந்த பிஓபில ஏற்றத்தாழ்வு வந்தா, அதாவது வரவை விட செலவு கூடிட்டா பாதகமான நிலை.
டிஸ்இக்விலிபிரியம் சொல்லுவோம்.
அல்லது செலவை விட வரவு கூடிட்டா சாதகமான நிலை. இதுக்கு என்ன காரணங்கள் இருக்கலாம்? பொருளாதாரம் ஏறி இறங்குறது, நாட்டுல நடக்கிற பெரிய கட்டமைப்பு மாற்றங்கள், வளர்ச்சி திட்டங்களுக்கான செலவு.
ஆமா.
மக்கள் அதிகமா வெளிநாட்டு பொருட்களை வாங்குறது, அரசாங்கம் வெளிநாட்டுல கடன் வாங்குறது, இது மாதிரி பலதும் காரணமா இருக்கலாம் இல்ல? நிச்சயமா பிஓபில ஏற்றத்தாழ்வு வர்றது ரொம்ப சகஜம்தான். அதை சரி செய்யவும் வழிகள் இருக்கு. சிலது தானாவே நடக்கும், ஆட்டோமேட்டிக் அட்ஜஸ்ட்மெண்ட்ஸ்னு சொல்லுவோம். விலைவாசி மாறுறது, வட்டி விகிதம் மாறுறது, வருமானம் மாறுறது மூலமா அதுவே சரியாகும்.
ஓ, அப்படியா?
ஆனா சில சமயம் அது போதாது. அப்போ அரசாங்கமே சில நடவடிக்கைகளை எடுக்கும், டெலிபரேட் மெஷர்ஸ். அதுல ரொம்ப முக்கியமானது பணமதிப்பு குறைப்பு, டீவேல்யூவேஷன்.
இது கேள்விப்பட்டிருக்கோம்.
ஆமா, நம்ம நாட்டு பணத்தோட மதிப்ப மத்த நாட்டு பணங்களோட ஒப்பிடும்போது அதிகாரப்பூர்வமா குறைக்கிறது. இந்தியா கூட சில தடவை பண்ணிருக்கு. 1949, 1966, அப்புறம் 1991 சீர்திருத்தங்கள் அப்போ.
இதனால என்ன ஆகும்?
இதோட நோக்கம் என்னன்னா, நம்ம ஏற்றுமதி பொருட்கள் வெளிநாட்டுக்கு மலிவாகும். அப்போ ஏற்றுமதி அதிகமாகும். அதே சமயம் இறக்குமதி பொருட்கள் நமக்கு விலை கூடிடும். அதனால இறக்குமதி குறையும். இப்படி பிஓபிய சரி பண்ண முயற்சிப்பாங்க.
இது தவிர வேற என்ன பண்ணுவாங்க?
ஏற்றுமதிக்கு மானியம் தர்றது, தேவையில்லாத சில இறக்குமதிய கட்டுப்படுத்துறதுன்னு சில வழிகள் இருக்கு.
இந்த பிஓபி ஏற்றத்தாழ்வு, பணமதிப்பு குறைப்பு பத்தி பேசும்போது அடுத்து டக்குன்னு நினைவுக்கு வர்றது பணமாற்று வீதம், எக்ஸ்சேஞ்ச் ரேட். $1க்கு இத்தனை ரூபாய்ன்னு சொல்றோமே, அந்த மதிப்பை எது தீர்மானிக்குது?
நல்ல கேள்வி. பணமாற்று வீதம்ங்கிறது பொதுவா அயல்நாட்டு செலாவணி சந்தை, அதாவது ஃபாரெக்ஸ் மார்க்கெட்ல தான் தீர்மானிக்கப்படுது. அங்க அந்தந்த நாட்டு பணத்துக்கான தேவை, டிமாண்ட் மற்றும் அளிப்பை, சப்ளை, அதை பொறுத்து அது மாறும்.
உதாரணமா?
உதாரணமா இந்தியாவுக்கு டாலர் அதிகமா தேவைப்படுதுன்னு வச்சுக்கோங்க. இறக்குமதிக்கு பணம் கொடுக்க, மக்கள் வெளிநாடுக்கு போக, வெளிநாட்டு கடனை திருப்பி கொடுக்க, இப்படி.
அப்போ
டாலரோட மதிப்பு ரூபாய்க்கு நிகரா கூடும். அதாவது $1 வாங்க முன்ன விட அதிக ரூபாய் கொடுக்க வேண்டியிருக்கும். இதுல ரெண்டு முக்கிய முறை இருக்கு. ஒன்னு, நிலையான பணமாற்று வீதம், ஃபிக்ஸ்ட் எக்ஸ்சேஞ்ச் ரேட். அரசாங்கம் ஒரு குறிப்பிட்ட ரேட்டை அறிவிச்சு அதை மெயின்டைன் பண்ண முயற்சி பண்ணும். இன்னொன்னு, மாறும் பணமாற்று வீதம், ஃபிளெக்சிபிள் எக்ஸ்சேஞ்ச் ரேட். சந்தையே தேவை அளிப்பை பொறுத்து ரேட்டை தினதினம் தீர்மானிக்கும். இன்னைக்கு பெரும்பாலும் இதுதான் நடைமுறையில இருக்கு.
சரி, இந்த தேவை அளிப்பை எது பாதிக்குது?
பல விஷயங்கள் பாதிக்கும். முக்கியமா ரெண்டு நாடுகள்ல பணவீக்கம் எப்படி இருக்கு, வட்டி விகிதம், இன்ட்ரெஸ்ட் ரேட் எப்படி இருக்கு, நாட்டோட கடன் நிலைமை, அரசியல் ஸ்திரத்தன்மை.
ஏன், சில சமயம் வெறும் யூகத்தின் அடிப்படையில கூட இந்த ரேட் மாறும்.
அப்போ $1 is equal to 85 ருபீஸ்ங்கிற மாதிரி ரேட் இப்படிதான் உருவாகுதா?
ஆமா, சந்தையில அந்தந்த நேரத்துல இருக்கிற தேவை, அளிப்பு, மத்த காரணிகள் எல்லாம் சேர்ந்து தான் இந்த ரேட் உருவாகுது. இங்க ஒரு முக்கியமான கேள்வி வருது. நீங்க யோசிக்கணும், இந்த ரேட் உங்களை எப்படி பாதிக்குது?
ஆமா, வெளிநாடு போகும்போதோ இல்ல அமேசான்ல ஒரு வெளிநாட்டு பொருளை வாங்கும்போதோ இந்த பாதிப்பு நேரடியா உணர முடியுதே.
அதேதான்.
சரி, இப்போ கடைசியா ஒரு முக்கியமான விஷயத்துக்கு வருவோம். அயல்நாட்டு நேரடி முதலீடு, ஃபாரின் டைரக்ட் இன்வெஸ்ட்மெண்ட், FDI. இவிடன வட்டனா வடக்க மணப்பரி பத்தி பார்த்தோம். இதுல இந்த வெளிநாட்டு முதலீடு எப்படி பொருந்தது?
FDIங்கிறது ஒரு நாட்டுல இருக்கிற ஒரு கம்பெனி இல்ல ஒரு தனிநபர் இன்னொரு நாட்டுல இருக்கிற ஒரு தொழில்ல முதலீடு செஞ்சு அதோட நிர்வாகத்துல ஒரு கணிசமான கட்டுப்பாட்டை கொண்டு வர்றது.
ஓ, வெறும் ஷேர் வாங்கி விக்கிறது மாதிரி இல்லையா?
இல்ல, அதுக்கு பேரு போர்ட்ஃபோலியோ முதலீடு, போர்ட்ஃபோலியோ இன்வெஸ்ட்மெண்ட். அது குறுகிய கால லாப நோக்கம் கொண்டது. ஆனா FDIங்கிறது நீண்ட கால நோக்கம் கொண்டது. அங்க ஒரு ஃபேக்டரி கட்டுறது, ஒரு கம்பெனியை வாங்குறது மாதிரி.
ஏன் FDI பண்றாங்க?
பல காரணங்கள். அவங்களோட சந்தைய பெருசாக்க நினைக்கலாம், இல்ல மூலப்பொருட்கள் எங்க கிடைக்குதோ அங்க தொழில் தொடங்கலாம், இல்ல போட்டியை குறைக்க நினைக்கலாம். இப்படி பல நோக்கங்கள் இருக்கலாம். இதனால முதலீடு வர்ற நாட்டுக்கு, அதாவது நமக்கு என்ன நன்மை? நிறைய இருக்கு. புதுசா மூலதனம் உள்ள வருது.
பணம் வருது.
ஆமா, அதோட புது டெக்னாலஜி வருது, மக்களுக்கு வேலை வாய்ப்பு உருவாகுது, அரசாங்கத்துக்கு வரி வருமானம் கிடைக்குது. சில சமயம் இங்க உற்பத்தி செஞ்சு வெளிநாட்டுக்கு ஏற்றுமதி பண்ணுவாங்க. அப்போ நமக்கு ஏற்றுமதி வருமானம் கூடும், இறக்குமதி குறையலாம்.
கேட்க நல்லா தான் இருக்கு. இதுல பிரச்சனைகள் வராதா?
வர வாய்ப்பிருக்கு. சில சமயம் முதலீடு நாட்டுக்கு தேவையான அடிப்படை துறைக்கு வராம அதிக லாபம் தர ஆடம்பர பொருட்களுக்கு போகலாம். அப்புறம் அவங்க கொண்டு வர டெக்னாலஜி நம்ம சூழலுக்கு, நம்ம ஆட்களுக்கு சரிப்பட்டு வராம இருக்கலாம். சம்பாதிக்கிற லாபத்தை அவங்க நாட்டுக்கு எடுத்துட்டு போகும்போது நம்ம பிஓபில அது பாதகமா பாதிக்கலாம். சில நேரம் உள்நாட்டு அரசியல் தலையீடு இருக்கலாம். இல்லைன்னா அவங்க பெரிய கம்பெனியா இருக்கிறதுனால நாம ஊர்ல இருக்கிற சின்ன சின்ன தொழில்கள் நஷ்டமடையலாம். இதெல்லாம் நடத்த வாய்ப்பு இருக்கு.
இந்தியால இது எப்படி இருக்கு?
இந்தியாவை பொறுத்த வரைக்கும் 1991 பொருளாதார சீர்திருத்தங்களுக்கு பிறகு FDIக்கு அதிக முக்கியத்துவம் கொடுத்தாங்க. பல துறைகள்ல, ஃபினான்ஸ், இன்சூரன்ஸ், டெலகாம், ஃபார்மான்னு நிறைய துறைகள்ல வெளிநாட்டு முதலீட்டை அனுமதிச்சிருக்காங்க. ஆனா அணுசக்தி, ரயில்வே ஆபரேஷன்ஸ், பாதுகாப்பு உற்பத்தி மாதிரி சில ரொம்ப முக்கியமான துறைகள்ல இன்னும் கட்டுப்பாடுகள் இருக்கு.
இந்த விதிகள் காலத்துக்கு ஏத்த மாதிரி மாறிட்டே இருக்கு. FDI வரத்தும் சில வருஷங்கள்ல கூடும், சில சமயம் குறையும். அது உலக பொருளாதார சூழல், நம்ம நாட்டோட கொள்கைகளை பொறுத்தது.
அப்போ இன்னைக்கு நாம ஒரு பெரிய பயணமே போயிருக்கோம்னு நினைக்கிறேன். நாடுகள் ஏன் வியாபாரம் செய்யுதுங்கிற ரொம்ப அடிப்படை விஷயத்துல ஆரம்பிச்சு, ஆடம் ஸ்மித், ரிகார்டோ, ஹெக்ஷர் ரோலின் முக்கியமான கோட்பாடுகள், அப்புறம் இதையெல்லாம் எப்படி கணக்கு பார்க்கறாங்கன்னு BOT, BOP, அது சம்பந்தப்பட்ட பணமாற்று வீதம், கடைசியா வெளிநாட்டு நேரடி முதலீடுன்னு ஒரு பெரிய விஷயத்தை விரிவாகவே அலசி பார்த்திருக்கோம்.
ஆமா.
இதுல இருந்து முக்கியமா நாம எடுத்துக்க வேண்டிய பாடம் என்னன்னா, இன்னைக்கு உலக பொருளாதாரம் ஒன்னோடு ஒன்னு எவ்வளவு ஆழமா சிக்கலா பிணைஞ்சிருக்குங்கிறது தான்.
கரெக்ட். இறுதியா ஒரு கேள்வி உங்க சிந்தனைக்கு மட்டும் விட்டுட்டு போறேன். உலகமே வர்த்தகம், முதலீடு மூலமா இவ்ளோ நெருக்கமா இணைஞ்சிருக்கிற இந்த காலத்துல, எங்கேயோ ஒரு நாட்டுல ஒரு சென்ட்ரல் பேங்க் வட்டி விகிதத்தை மாத்துறதோ, இல்ல ஒரு பெரிய மல்டிநேஷனல் கம்பெனி ஒரு முதலீட்டை பண்றதோ அல்லது நிறுத்துறதோ, இந்த உலகத்தோட இன்னொரு மூலையில இருக்கிற ஒரு சாதாரண மனுஷனோட, ஏன் உங்களோட அன்றாட வாழ்க்கைய நீங்க ஒருவேளை முன்னாடி யோசிச்சு பார்க்காத வழிகள் எல்லாம் எப்படி பாதிக்கலாம்னு நினைக்காத யோசிச்சிருக்கீங்களா?
நல்ல கேள்வி.
இதுதான் பன்னாட்டு பொருளியலோட உண்மையான தாக்கம். நம்ம எல்லார்கிட்டயும் ஏதோ ஒரு வகையில அது வந்து சேருது.
இந்த சிந்தனையோட உங்களுக்கான இந்த விரிவான அலசலை இங்க நிறைவு செய்யறோம். கேட்டதுக்கு ரொம்ப நன்றி.